இன்றைய தியான வார்த்தை சகரியா பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி, யோசேப்பு வம்சத்தாரை இரட்சித்து, அவர்களை திரும்ப நிலைக்கப் பண்ணுவேன். நான் அவர்களுக்கு இரங்கினேன். அவர்கள் என்னால் ஒரு காலம் தள்ளிவிடாதவர்களைப் போல் இருப்பார்கள். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். Zechariah chapter ten, verse six. I will strengthen the house of Judah, and I will save the house of Joseph. I will bring them back because I have compassion on them, and they shall be as though I had not rejected them, for I am the Lord their God, and I will answer them. இயேசு கிறிஸ்து உங்களோடு இன்றும் என்றுமிருப்பாராக. ஆமென்.